நவக்கிரகங்களில் சனீஸ்வரர் தனித்தன்மையானவர். அவரை பற்றிச் சொல்லப்படும் புகழ் எளிதானது அல்ல. கொடுப்பவரும் கிடையாது, கெடுப்பவரும் கிடையாது என்று அவரை தகுதி கொடுத்து அழைப்பார்கள். மனிதர்களின் வாழ்வில் ஏழரை சனி வந்தால் அது ஏழரை ஆண்டுகளாக இருக்கும். ஆனால் தேவ தூதர்களுக்கு அது ஏழரை மாதங்கள், கடவுள்களுக்கு வெறும் ஏழரை நாட்கள் மட்டுமே. இதுவே அவரது தர்மம், அதுவே அவரது கடமையாகும். ஒரு நாள் சனி பகவானுக்கு புதிய உத்தரவு கிடைத்தது. இந்த முறை அவர் பிடிக்க வேண்டியவர் விநாயகர். கடமையை முழுமையாக்கும் எண்ணத்தில் சனி பகவான் விநாயகரை அணுகினார். விநாயக பெருமானே, என் தற்கால பணி உங்களை ஏழரை நாட்கள் பிடிக்க வேண்டும். இதை நான் நிறைவேற்ற வேண்டும் என்றார் சனீஸ்வரர். விநாயகர் மனதில் சாந்தமாக இருந்தார். சனி பகவானே, உங்கள் கடமையை நான் மறுப்பதில்லை. ஆனால் நான் முதலில் என் தாயிடம் சென்று உங்கள் முடிவை சொல்லிவிட்டு வருகிறேன். நாளை நீங்கள் என்னை பிடிக்கலாம் என்று சொன்னார். சனீஸ்வரர் இதை ஏற்றார். ஆனால் அதே சமயம் விநாயகர் தனது சிரிப்பு முகத்துடன், நீங்கள் என்னுடைய முதுகில் இன்று போய் நாளை வருகிறேன் என்று எழுதிவிட்டு செல்லுங்கள் என்றார். சனி பகவானுக்கு இதுவரை யாரும் இப்படி கேள்வி கேட்கவில்லை. ஆனால் அவர் தர்மத்திற்கும் நேர்மைக்கும் முடிவு செய்தவராய் விநாயகர் முதுகில் அப்படியே எழுதிவிட்டு சென்றார். மறுநாள் அவர் திரும்பி வந்தார். விநாயகா, இப்போது உங்களை பிடிக்க தயாராக இருக்கிறேன் என்றார். விநாயகர் ஒரு புன்னகையுடன், சனி பகவானே, உங்கள் சொன்னதை நீங்கள் மாற்ற மாட்டீர்கள். எனவே முதலில் என்னுடைய முதுகில் நீங்கள் எழுதியதை படியுங்கள் என்றார். சனி பகவான் முதுகை பார்த்து வாசித்தார். இன்று போய் நாளை வருகிறேன். விநாயகர் சிரித்துக்கொண்டே, இப்போது நீங்கள் இன்று போய் நாளை வர வேண்டும். நான் உங்களிடம் திரும்பவும் எதிர்பார்க்கிறேன் என்றார். அதுவே மறுநாள் நடந்தது. அடுத்த நாட்களிலும் அதே நிகழ்வு நடந்தது. ஏழாம் நாளும் சனி பகவான் விநாயகர் முதுகை வாசித்தார். இன்று போய் நாளை வருகிறேன். அந்த சந்தர்ப்பத்தில் சனீஸ்வரர் தன் கண்களை அகலமாக திறந்தார். விநாயகா, நீங்கள் நம்மை ஏமாற்றி விட்டீர்கள் என்றார் சனி பகவான். விநாயகர் சிரித்தபடி, சனி பகவானே, நீங்கள் சொன்ன ஏழரை நாட்கள் இன்றோடு முடிந்துவிட்டது. இப்போது என்னை நீங்கள் எதுவும் செய்ய முடியாது அப்படி என்றார். சனி பகவான் தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு, நீங்கள் மட்டுமே இந்த உலகத்தில் சனி கிரகத்தின் தாக்கத்தையே தடுக்கக்கூடியவர் என்று புகழ்ந்து திரும்பினார். இந்த நிகழ்வின் மூலம் விநாயகரை வணங்கினால் ஏழரை சனி உள்ளிட்ட எந்த சனீஸ்வரர் பாதிப்பும் தடுக்கப்படும் என்று அனைவரும் நம்பி வழிபட்டனர். விநாயகர் புத்திசாலித்தனத்தால் மட்டுமே சனி பகவானையே தடுக்க முடிந்தது என்பது.